அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த கொடுத்து கொடுத்து கடன் ஆகிடுவாங்க. அதாவது அவங்க செல்வெல்லாம் செலவாயிடும். அதனுடைய அமைப்பை தான் சொல்ல போகிறேன், கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ 9ஆம் அதிபதியும் 2ஆம் அதிபதியும் கூடி 8இல் நிற்க, 5ஆம் அதிபதி 9ஆம் இடத்திலேயோ 2ஆம் இடத்திலேயோ இருக்க அவர் பிறருக்கு கடன் கொடுத்து இழந்து போவார். கருத்தில் கொள்ளுங்க. பணம் ஃபுல்லாக அவர் விரயமாயிடும். அதே போல் தனஸ்தானபதிய தனாதிபதியும் பாக்கியஸ்தானபதிய பாக்கியாதிபதியும் சேர்ந்து கெட்டுவிட்டால் செல்வம் நிலைக்காது, அடுத்தவரிடம் சென்றுவிடும். அதே போல் 12ஆம் இடத்தில் பெண் கிரகங்கள் இருந்தால், அதை லக்கணம்னு போட்டுக்கொள்ளலாம். அதிலிருந்து 12ஆம் இடத்தில் பெண் கிரகங்கள் இருந்தால், பெண் கிரகங்கள்னா சந்திரன், சுக்கிரன், பெண்களால் விரயம் ஏற்படும். ஆண் கிரகங்கள் இருந்தால் ஆண்களால் விரயம் ஏற்படும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் 12ஆம் இடத்தில் சுபர் இருக்க அல்லது 12ஆம் அதிபதி சுபரோடு சேர்ந்து இருக்க அவங்களுடைய வீடு வந்து ஆடம்பரமாக இருக்கும், வசதியான வாழ்க்கை வந்து அவங்களுக்கு அமையும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் 12ஆம் அதிபதி லக்கணத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் முகம் பொலிவுடன் இருக்கும். தன்னை அலங்காரம் செய்து கொள்வதிலே அதிகம் கவனம் செலுத்துவார்கள், கருத்தில் கொள்ளுங்க. இதெல்லாம் வந்து இந்த 12ஆம் இடத்தினுடைய அதாவது எப்படின்னா லக்கணத்திலிருந்து 12ஆம் இடம், அது அடிப்படையிலே இதெல்லாம் நடக்கும். அதே போல் 12இல் சுக்கிரன் ஆட்சியாக இருந்தால், அதாவது லக்கணத்திலிருந்து 12ஆம் இடம் வரும், அந்த இடம் சுக்கிரனுடைய வீடு. இப்போ சுக்கிரனுடைய வீடு பார்த்தீங்கன்னா மேச வீடு. இப்போ அந்த வீட்டில் வந்து சுக்கிரன் வந்து ஆட்சியாக இருப்பார். அந்த வீட்டில் ஆட்சி பெற்றிருக்கக்குள்ள அந்த ஜாதகருக்கு நீரினால் கண்டை ஏற்படும். கூடவே ராகு இருந்துட்டா நீரினால் இறப்பு ஏற்படலாம். நீரினால் கண்டை என்பது ஜலதோஷம், சளி, வாந்தி, நீரிழிவு நோய் போன்ற நீர் சார்ந்த நோய்களை குறிக்கும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் இந்த 12ஆம் இட அதிபதி கேந்திர திரிகோணங்களில் பலமாக இருந்தால் அந்த ஜாதகர் உயர்ந்த வாழ்க்கையை வாழக்கூடிய ஜாதகராக இருப்பார். அவரை பிறர் பார்த்து அவரை வந்து அதாவது எப்படின்னா உயர்ந்த மதிப்புள்ளவராக இருப்பார், கருத்தில் கொள்ளுங்க. இதெல்லாம் இந்த 12ஆம் இடத்து அதிபதி 12ஆம் இடத்தில் இருக்க கிரகங்கள் அடிப்படையிலேயே நடக்கும். இது ஜாதகத்தின் அடிப்படையில் பொருந்தது, கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.